Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் Saravanabhava. இன்று தை மாத தேய்பிறை சஷ்டி. முருக பக்தர்களுக்கு மிகுந்த சக்தி நிறைந்த ஒரு புனித நாள். சஷ்டி என்பது கஷ்டங்களை நீக்கும் திருநாள். சூரபத்மனை வதம் செய்து அருளின் வடிவமாக அடியார்களுக்கு அருள் புரியும் கந்த பெருமானை நினைத்து இந்த விடியற் காலத்தில் ஸ்ரீ முருகன் சுப்ரபாதத்தை பக்தியுடன் பாராயணம் செய்வோம். இந்த சுப்ரபாதம் மன அமைதி, தடைகள் நீக்கம், விரத பலன், குடும்ப நலன் எல்லாவற்றையும் அருளும் சக்தி கொண்டது. மனதை ஒருமுகப்படுத்தி ஓம் Saravanabhava என ஜபித்தவாறே பாராயணத்தை தொடங்குவோம். ஓம் உத்திஷ்டோ உத்திஷ்ட குகநாத உத்திஷ்ட குரு குஹ பிரபோ உத்திஷ்ட சரவணபவ லோகானாம் மங்களம் குரு. உத்திஷ்ட குமாரசுவாமி ஞானசக்தி பிரதாயக தேவசேனாபதி தேவ தை சஷ்டி தினம் வந்ததே. சரவணபவ ஓம் எனும் நாதம் சகல பாபம் போக்கும் வேதம் அருணகிரண ஒளியில் எழுந்து அடியார்க்கு அருள் புரிவாய். வள்ளி தேவசேனா சமேத வேலாயுத தரிசனம் தந்து கஷ்ட நஷ்டம் தீர்த்திடவே கந்தா எழுந்தருள்வாய். சூரசம்ஹார வீரனே சுப்பிரமணிய பரமேஸ்வரா, சஷ்டி விரத பயன் அளித்து சகல சௌபாகியம் தாராய். சூரசம்ஹார வீரனே சுப்பிரமணிய பரமேஸ்வரா, சஷ்டி விரத பயன் அளித்து சகல சௌபாகியம் தாராய். ஓம் Saravanabhava, ஓம் Saravanabhava, ஓம் Saravanabhava. சுப்ரபாதம் இதம் புண்ணியம் ஏ பட்டேத் பக்தி சமன்விதः சர்வ காமான் அவாப்னோதி ஸ்கந்தலோகே மகீயதே. இந்த தை மாத தேய்பிறை சஷ்டியில் ஸ்ரீ முருகன் சுப்ரபாதத்தை பக்தியுடன் கேட்ட அனைவரின் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் விலகி ஞானம், தைரியம், செல்வம் மற்றும் மன அமைதி பெருக கந்த பெருமான் அருள் புரியட்டும். இந்த பாராயணத்தை சஷ்டி தோறும் காலை நேரத்தில் தொடர்ந்து கேட்டால் முருகனின் அருள் உங்கள் இல்லத்தில் நிலைக்கும். ஓம் Saravanabhava. ஓம் முருகா.